முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு ஆஷாட குப்த நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது, எந்த நாளில் தேவியின் எந்த வடிவத்தை வழிபட வேண்டும்? ஆஷாட குப்த நவராத்திரி என்பது துர்கா தேவியின் சக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்பது நாள் பண்டிகை ஆகும். இது ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு தேவிக்கும் தனித்தனியான பூஜைகள் செய்யப்படுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் எந்த தேவியை வணங்க வேண்டும், நவராத்திரியின் ஆழமான ஆன்மீக அர்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். துர்கா தேவியின் சக்தியை கொண்டாடும் ஒரு பண்டிகை தான் ஆஷாட குப்த நவராத்திரி. இது பொதுவாக ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் வரும். வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் வருவது உண்டு. இவற்றில் ஆனி மாத வளர்பிறையில் வரக்கூடியதை, அதாவது ஆஷாட மாதத்தில் வரக்கூடியதை ஆஷாட குப்த நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். குப்த என்றால் மறைக்கப்பட்ட அல்லது ரகசியமாக வைக்கப்பட்டது என்று அர்த்தம். இந்த நவராத்திரி தந்திரங்கள் மற்றும் சக்தியை வழிபடுவதற்கிடையே மிகவும் பிரபலம். இந்த ஆண்டு இந்த ஒன்பது நாள் பண்டிகை ஜூன் இருபத்தி ஆறில் தொடங்கி ஜூலை நான்கு வரை நடக்கும். இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையின் வெவ்வேறு வடிவங்கள் வணங்கப்படுவது உண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியான சடங்குகள் உள்ளது. ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வழிபாடு. முதல் நாள் பிரதிப்தா. இந்த நாள் காளி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. காளி தேவி நேரம், மாற்றம் மற்றும் தீய சக்திகளை அழிப்பவள். இந்த நாளில் கலசம் அமைத்து வழிபடுவார்கள். கலசம் வைக்க நல்ல நேரம் காலை ஐந்து இருபத்தைந்து மணி முதல் ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை. அபிஜித் முகூர்த்த காலை பதினொன்று ஐம்பத்தாறு மணி முதல் பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை உள்ளது. இன்றைக்கு மூன்றாம் நாள் சிறப்பாக நடைபெற உள்ளது. இரண்டு நாள் முடிந்துவிட்டது. இரண்டாம் நாள் துவிதை. இந்த நாள் தாரா மகா வித்யாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தாராதேவி கருணைக்கு பெயர் போனவள். அவங்க பக்தர்களுக்கு இருளில் விருந்து வெளிச்சத்திற்கு வரவும் ஆன்மீக பாதையில் உள்ள தடைகளை தாண்டி வரவும் உதவுவாள். மூன்றாம் நாள் திருதியை. இந்த நாள் திரிபுர சுந்தரிக்கு அர்ப் ஷோடாசி அர்ப்பணிக்கப்பட்டது. திரிபுர சுந்தரி அழகு, அன்பு மற்றும் தெய்வீகத்தின் வடிவமாக இருப்பவள். நான்காம் நாள் சதுர்த்தி. இந்த நாள் புவனேஸ்வரி தேவியை வணங்குவதற்கு உகந்தது. புவனேஸ்வரி தேவி இந்த உலகிற்கே ராணியாக கருதப்படுபவள். ஞானமும் விழிப்புணர்வும் அதிகம் கொண்டவள். ஐந்தாம் நாள் பஞ்சமி. இந்த நாள் பைரவி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
பைரவி தேவி மிகவும் வீரமானவள். அவளை வணங்குவதன் மூலம் தைரியம், தெளிவு மற்றும் உள் மற்றும் வெளிப்புற சண்டைகளை சமாளிக்க சக்தி கிடைக்கும். ஆறாம் நாள் சஷ்டி. இந்த நாளில் பக்தர்கள் சின்னமஸ்தா தேவியை வணங்க வேண்டும். சுய தியாகம், அகங்காரத்தை விட்டு விலகுதல் மற்றும் விடுதலையை குறிக்கும் தேவி இவள். ஏழாம் நாள் சப்தமி. இந்த நாள் துமா தேவி வணங்குவதற்கு உகந்தது. துமாவதி தேவி கம் பெண் தேவதை. அவள் பற்றின்மை, அமைதி மற்றும் இழப்பு மற்றும் தனிமையின் மூலம் கிடைக்கும் ஞானத்தை குறிப்பவள். எட்டாம் நாள் அஷ்டமி. இந்த நாள் பகலாமுகி தேவியை வணங்குவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பகலாமுகி தேவி பக்தர்களுக்கு எதிரிகள் மேல் வெற்றி பெற உதவுவாள். இந்த தேவி அமைதியையும் மௌனத்தையும் விரும்புவாள். ஒன்பதாம் நாள் நவமி. இந்த நாள் மாதங்கி தேவியை வணங்குவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மாதங்கி தேவி சரஸ்வதி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுபவள். அவள் இசை, பேச்சு மற்றும் உள் அமைதியை குறிப்பவள். இப்படிதான் வணங்க வேண்டும்.